Praise the Lord. ஆண்டவர் அட்சரமாகி இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வளமுள்ள நாமத்தினால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் பதினாறாம் சங்கீதம் ஏழாம் வசனம். எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலங்களில் என் உள்ளந்திரியங்கள் என்னை உணர்த்தும். ஹல்லேலூயா. அன்பு தேவஜனமே, சங்கீதக்கார தாவீது என்ன சொல்றாரு? எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், அவருக்கு நன்றிகளை செலுத்துவேன், அவருக்கு துதிகளை செலுத்துவேன், ஸ்தோத்திரங்களை செலுத்துவேன். ஹல்லேலூயா. தாவீதுக்கு யார் ஆலோசனை கொடுத்தாராம்? கர்த்தர் ஆலோசனை கொடுத்தார். அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு தெளிவில்லாத சூழ்நிலையில நம்ம தாய் தகப்பனிடம் ஆலோசனை கேட்கிறோம், உறவுகளிடம் ஆலோசனை கேட்கிறோம், நண்பர்களிடம் ஆலோசனை கேட்கிறோம், சில முதியவர்களிடம் ஆலோசனை கேட்கிறோம். ஆனா இங்க சங்கீதக்கார தாவீதுக்கு ஆலோசனை கொடுத்தவர் யாரு? கர்த்தர். ஆண்டவராகிய கர்த்தர் அவருக்கு ஆலோசனை தந்ததுனால அவர் ஆண்டவரை என்ன பண்ணுவாராம்? துதிப்பாராம். எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். இன்றைக்கு அநேக சூழ்நிலை நம்ம ஆலோசனை இல்லாம, ஆலோசனைக்காக நம்மளை ஒரு நம்மளை கைட் பண்ணும்படி, நம்மளை வழி நடத்தும்படி, ஒரு வழிகாட்டுதல் அமைச்சு கொடுக்கும்படி, ஒரு ஐடியா கொடுக்கும்படி, நம்மளுடைய வாழ்க்கைக்கு நம்ம சில பிரச்சனைகளுக்கு ஆலோசனை கொடுக்கும்படி யாராச்சும் உதவி செய்வாங்களான்னு இன்னைக்கு அநேக நேரம் நம்ம உள்ள ஏங்குறது, நம்முடைய கண்கள் ஏங்குகிறது, எதிர்பார்க்கிறது. அந்த சூழ்நிலையில நம்ம ஆண்டவருடைய ஆலோசனை கேட்கணுங்க. அவருடைய ஆலோசனை கேளுங்க. வேதம் சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தராகிய இயேசு என்ன பேச வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று வழிகாட்டுதலையும் பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து பெற்றார். வழிகாட்டுதலை பிதாவாகிய தேவனிடத்தில் என்ன பேச வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று எல்லா வழிகாட்டுதலையும் பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெற்றார். யோவான் சுவிசேஷ புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனத்துல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, அப்போது இயேசு அவர்களை நோக்கி, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதையே அன்றி வேறொன்றையும் தாமா செய்ய மாட்டார். அவர் எவைகளை செய்கிறாரோ அவைகளை குமாரனும் அந்தபடியே செய்கிறார். பிதாவானவர் குமாரனிடத்தில் அன்பாயிருந்து தாம் செய்கிறவர்களை எல்லாம் அவருக்கு காண்பிக்கிறார். நீங்கள் ஆச்சரியப்படத்தக்கதாக இவைகளை பார்க்கிலும் பெரிதான கிரியைகளையும் அவருக்கு காண்பிப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழிய நாட்களில் என்ன செய்ய வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், என்ன பேச வேண்டும், எல்லா வழிகாட்டுதலையும் பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெற்றார், பெற்றுக்கொண்டார். அதனால தான் சொல்றேன், நான் சுயமாய் பேசவில்லை. இயேசு சொல்றார், நான் சுயமாய் பேசவில்லை, நான் பேச வேண்டியது என்னதென்று, உபதேசிக்க வேண்டியது என்னதென்று என்னை அனுப்பின பிதாவே எனக்கு கட்டளையிட்டார். நான் பேச வேண்டியது என்னவென்று இன்னதென்று, நான் உபதேசிக்க வேண்டிய போதிக்க வேண்டியது என்னதென்று பிதாவே எனக்கு கட்டளையிட்டார். இயேசு சொல்றாருங்க, தன் வாய்மொழியினால சொல்றாருங்க. இன்றைக்கு அநேகர் கொடுக்கிற ஆலோசனைகள் நம்மளை ஆசீர்வாதத்துக்கு நேரா நடத்துகிறதா, நன்மைக்கு நேரா நடத்துகிறதா, உயர்வுக்கு நேரா நடத்துகிறதா, அந்த ஆலோசனையில வேற காரியங்களை தவறான காரியங்களை நமக்கு போதிக்கிறதா, தவறான வழி நடத்துதலுக்கு நேராக நம்மளை நடத்துகிறதா, ஒரு நிமிஷம் ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஆனா இயேசுவை நடத்தினவர் பிதாவான தேவன்க. அவர் தான் சொல்றார், நான் சுயமா பேசலைங்க, எல்லாம் என் பிதா எனக்கு கட்டளையிட்டதை நான் செய்கிறேன். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு என்ன சொல்லுது நமக்கு? அதனால தான் சங்கீதக்காரர் தாவீது சொல்றாரு, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். அநேகரிடம் ஆலோசனை கேட்கும்போது தாவீது கர்த்தர்கிட்ட போனாரு. எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற சூழ்நிலையிலும், ஒன்று சாமுவேல் புத்தகத்துல வாசிக்கும் போது எல்லாவற்றிலையும் இழந்து நிற்கிற சூழ்நிலையிலும் கூட இருந்தவர்களே அவரை கொல்லும்படி கல்லு எடுத்து கொண்டார்கள். உன்னால தானே நான் எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறோம், என் மனைவி என் பிள்ளைகள் எல்லாவற்றையும் நாங்கள் இழந்து நிற்கிறோன்னு கல் எடுத்து கொண்டு போதும் ஏபத்தை கொண்டு வர சொல்லி தேவனிடத்துல கேட்டார். விசாரிக்கும்படி போனார். ஆண்டவரே நான் என்ன செய்யணும் எனக்கு சொல்லுங்கப்பா, ஆண்டவரே நான் என்ன செய்யணும், ஆண்டவரே என்னோட கூட இருந்தவர்கள் எனக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிறாங்க, நான் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு சங்கீதக்காரர் தாவீது கேட்கிறார். அப்ப ஆண்டவர் சொல்றார், நீ போ, சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய், நீ போ சகலத்தை திருப்பிக் கொள்வாய். தேவனிடத்துல ஆலோசனை கேட்ட தாவீதுங்க. அதனாலதான் சங்கீதக்காரர் தாவீது பாடுறாரு, நான் ஆலோசனை தந்த, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை நான் துதிப்பேன், ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். ஆனா ச ராஜாவா அவர் எழும்பின போது அகித்தோப்பேல் ஒரு மனுஷன் அவருக்கு ஆலோசனைக்காரரா இருந்தார். ஆனா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அகித்தோப்பேலுடைய ஆலோசனை அதமாக்கி அபத்தமாக்கி போடுங்க ஆண்டவரேன்னு கேட்டார். அவர் அப்சலோமோட கூடிக்கொண்டு அநேக காரியங்கள் விரோதமா செய்யும் போது அகித்தோப்பேலின் ஆலோசனையை அபத்தமாக்கி போடுங்கள் என்று கேட்டார். அவர் கேட்ட அந்த ஜெபத்தின்படியே தேவன் அகித்தோப்பேலின் ஆலோசனை அபத்தமாக்க தேவன் கட்டளையிட்டாருங்க. பிலேயாம் கொடுத்த ஒரு ஆலோசனை இஸ்ரவேல் ஜனங்கள் துரோகம் செய்யறதுக்கா இருந்தது. இன்றைக்கு நம்ம யார்கிட்ட ஆலோசனை கேட்கிறோம் என்பது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். ரொம்ப ஜாக்கிரதையான உலகத்துல எங்க பார்த்தாலும் இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கு. இன்றைக்கு நம்ம யாரு நம்ம உன்னதமான தேவன்கிட்ட ஆலோசனை கேட்கணும். ஆண்டவரே உம்முடைய வார்த்தை என்ன நித்தியத்துக்கு நேராக நடத்துகிற வார்த்தை ஆண்டவரே, சத்தியத்துக்கு நேராக நடத்துகிற வார்த்தை, உயர்வுக்கு நேராக நடத்துகிற வார்த்தைப்பா, உன்னதத்துக்கு நேராக நடத்துகிற ஒரு வார்த்தை ஆண்டவரே. எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை நான் துதிப்பேன் தாவீது பாடினது போல ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். நீரே சத்தியம் வழியும் ஜீவனமா இருக்கிற தேவன் ஆண்டவரே, என்னை நித்தியத்துக்கு நேராக நடத்துங்கப்பா, சத்தியத்துக்கு நேராக நடத்துங்கப்பா, உத்தமத்துக்கு நேராக நேர்மைக்கு நேராக என்னை நடத்துங்கன்னு நீங்க கேட்பீங்கன்னா அன்றைக்கு ஆலோசனை கொடுத்து தாவீதை நடத்தின உன்னதமான தேவன் இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்களுக்கு தேவன் இந்த காலை வேளையில ஆலோசனை தந்து உங்களை வழி நடத்துவாராக. ஹalleலூயா, ஹalleலூயா. பிதாவானவர் கட்டளையிட்ட யாவையும் கிறிஸ்து இயேசு செய்தது போல தான் சுயமாய் பேசாதபடிக்கு தேவன் என்னென்ன காரியங்களை சொன்னாரோ, உபதேசிக்க வேண்டிய காரியங்கள், பேச வேண்டியது என்னதென்று பிதாவானவர் கட்டளையிட்டபடியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்தது போல, பிதாவில் அவர் அன்பாயிருந்தது போல பிதா அவருக்கு கட்டளையிட்டது போல அவர் உலக அறியும்படிக்கு அந்த காரியங்களால் நடந்தது. இன்றைக்கு நம்ம கிறிஸ்துவுக்குள் அன்பா இருக்கும்படி கிறிஸ்துவ கிட்ட கேட்டு, ஆண்டவரே நான் என்ன பேசணும், என்ன செய்யணும், என்ன போதிக்கணும் என்பதை நீர் என்னை வழி நடத்துங்கப்பா, என்னை கைட் பண்ணுங்கப்பா, எனக்கு கவுன்சிலிங் கொடுங்கப்பா, என்னை ஆலோசனை எனக்கு நீங்க கொடுத்து என்னை வழி நடத்துங்கன்னு கேளுங்க. இந்த நாள் கர்த்தருடைய கரம் உங்களோட கூட இருந்து உங்களை வழி நடத்துகிறத நிச்சயம் காண்பீங்க. கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை நான் இன்னும் துதிப்பேன். சங்கீதக்காரர் தாவீது சொன்னது போல எவ்வளோ ஒரு நெருக்கமான உறவுப்பா ஆண்டவருக்கும் தாவீதுக்கு எவ்வளோ ஒரு நெருக்கமான ஒரு உறவுப்பா. பிதாவுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு எவ்வளோ ஒரு அன்பு, அந்த நெருக்கம் இருந்தது போல இன்றைக்கு ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில ஒரு பெருக்கத்தை ஆசீர்வாதத்தை நாங்கள் காண்போமானால், ஆண்டவரே எங்கள் நெருக்கங்கள் மாறணுமானால், ஆண்டவரே எங்கள் ஒடுக்கங்கள் மாறணுமானால் உண்மையில் நாங்கள் அன்பா இருந்து என் தேவனே நீர் எங்களை வழி நடத்தும்படி கேளுங்க ஆண்டவரே, கேளுங்க அன்பு தேவஜனமே. ஆண்டவரே என் தேவனே நீர் எங்களை வழி நடத்துங்கன்னு கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் கர்த்தரை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. இயேசு பிதாவில் அன்பா இருந்த சகலத்தையும் உபதேசிக்க வேண்டியது, செய்ய வேண்டியது, போதிக்க வேண்டியதை நீர் கட்டளையிட்டது போல இந்த நாள் நம்முடைய பிள்ளைகள் கேட்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் நீர் ஆலோசனை கொடுத்து வழி நடத்துதலை கொடுத்து அப்பா நீர் வழி நடத்தும்படி வேண்டுகிற உம்முடைய பிள்ளைகளுக்காய் கர்த்தரை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அவ்வண்ணமே நீர் விரும்புகிற வண்ணமே நீர் எங்களை வழி நடத்துவீர், வாழ வைப்பீர். அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, அவரே வழியும் சத்தியம் ஜீவனமா இருக்கிறவர். அவருடைய வழிகள் உங்களுடைய வழிகளில் இணையும். ஹல்லேலூயா. எல்லாம் அவர் உங்களுக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்கி கரடுமுரடான பாதைகளை சமமாக்கி உங்களை ஆலோசனை கொடுத்து உங்களை நித்தியத்துக்கு நேராக வழி நடத்தி, உயர்வுக்கு நேராக வழி நடத்தி, உன்னதத்துக்கு நேராக வழி நடத்தி, கனத்துக்கு உயர்வுக்கு நேராக உங்களை வழி நடத்துகிற தேவன் உங்களோடு ஒருவர் உண்டு. அவருடைய ஆலோசனை கேளுங்க, அவருடைய வார்த்தை கேளுங்க, அவர் சமூகத்துல அமருங்க. அவர் அற்புதமாய் ஆச்சரியமா உங்க வழி நடத்துவாராக. God bless you. Have a blessed day.